ஸோ அதனால் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கிட்டேயும் நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேன். ப்ளீஸ், இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். எப்படி சொல்கிறது, அது இது என் சொந்த வீடு கூட கிடையாது. இது நான் வாடகைக்கு தான் இருக்கேன் இந்த வீட்டில். எனக்கு நீங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நானும் கொஞ்சம் நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. எனக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி என்னோடய வீடியோஸ் மட்டும் கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? நான் நிறைய வீடியோஸ்லாம் நான் உங்களுக்காக போடுறேன். அக்கா நீங்கள் ஏன் ஃபேஸ் காட்டி வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ஃபேஸ் காமிச்சு நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? நான் இப்போ தான் மொத மொத யூடியூப்க்கு வந்திருக்கேன். நான் முருகன் வந்து ரொம்ப கும்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் அவரை வந்து ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவேன். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து எனக்கு வேலைலாம் எதுவும் இல்லை, வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களா கண்டிப்பாக நானும் நல்லா இருப்பேன் இல்லையா? ஸோ நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என் வீடியோஸ் பார்க்குறீங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி வீடியோ போடுறேன், சரிங்களா? நான் என்னோடய ஃபேஸ் காமிச்சு கூட நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நான் பொய்லாம் சொல்லலை. இதுதான் என்னோடய வீடு, நல்லா பார்த்துக்கோங்க. குட்டி ரொம்ப தான் இருக்கும். எனக்கு வந்து அப்பா அம்மா யாரும் சப்போர்ட்லாம் இல்லை. நான் வந்து தனியாக தான் இருக்கேன், சரிங்களா? மறக்காமல் என் வீடியோ பார்க்குறீங்க எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக நானும் நிறைய வீடியோவில் போடுறேன், பாருங்கள். ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவு எனக்கு வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். நாளைக்கு முருகனுக்கு பூஜை போடுவேன். பூஜை போட்டுட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நன்றி.